நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி 3வது வார்டுக்கு உட்பட்ட மேலப்பெருவிளை புனித ஜெபமாலை அன்னை ஆலய வளாகத்தில் வைத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நாகர்கோவில் மாநகராட்சி ஆணையாளர் நிஷாந்த் கிருஷ்ணா, மாநகராட்சி மேயர் மகேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, குடிநீர் இணைப்பு, பட்டா மாற்றம், முதியோர் ஓய்வூதியம், முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டம் போன்ற விண்ணப்பம் அளிக்க பொதுமக்கள் ஏராளமானோர் குவிந்தனர். இந்த முகாமில் மாநகராட்சி அலுவலர்கள், நகராட்சி நிர்வாகம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மின்சாரத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை போன்ற 13 துறை சார்ந்த அலுவலர்கள் முகாமில் இருந்தனர். இதனால் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலரிடம் கொடுத்தனர். மேலும் பொதுமக்கள் கூறுகையில், பல நாட்களாக அலுவலகம் அலுவலகமாக அலைந்து மிகவும் சிரமப்பட்ட நிலையில் தற்போது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த திட்டம் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. முகாமில் 10க்கும் மேற்பட்ட துறையினர் ஒரே இடத்தில் இருப்பதால் எங்களுக்கு மனு கொடுப்பது மிகவும் சுலபமாக இருக்கிறது. மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதனால் நாங்கள் மிகவும் பயனடைந்துள்ளோம். தமிழக அரசுக்கு நன்றி கூறினர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினால நீங்க எந்த மாதிரியான பயன்கள் அடைகிறீங்க?
எங்கள் ஊருக்கு இந்த முகாம் வந்ததுனால நிறைய மக்களுக்கு நல்ல நல்ல பயனடைவு. ஒவ்வொரு காரியத்துக்காகவும் பட்டா எடுக்கனாலும் சரிதான், மற்றபடி இந்த சொத்து காரியங்களுக்கு எந்த விஷயத்துக்கும் முதியோர் தொகை, உதவித்தொகைக்கு இப்படிப்பட்ட எல்லா காரியங்களுக்கும் மக்கள் வெளியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வரணும். இது அப்படி இல்லாமல் எல்லா காரியங்களும் இங்கே ஒரு இடத்துல வந்து சேர்ந்து எல்லா மக்களும் இதில் பயனடையும்படியாக எங்களுக்கு இருக்குது. இது ரொம்ப பயனுள்ளதாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த திட்டத்தினால மேலும் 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 பலனும் பெற்று அடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம்.
சரி.